கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். போட்டாச்சு. கருவேப்பிலைங்க
இந்தோங்க இது தட்டில் வச்சு பாருங்க.
இங்கே தானே வைக்க சொன்னேன். சரிங்க, இதை கலக்கி விடு. ஸோ கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டோன்னு ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போது அப்படியே அதில் கொட்ட வேண்டியதுதான். கலக் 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 கை சூடுபட்டு போகுது. இந்த வாசனை வருதா?
செம்மையாக இருக்கு, வாசனையாக இருக்கு.
இதுதான் சுண்டைக்காய் துவையல். ஆக்சுவலாக தண்ணி வைக்கக்கூடாது, தண்ணி தான் போனால் நான் தண்ணி தேவையில்லை. சும்மா திக்காக இருந்தாலும் அப்படியே போக போக இன்னும் கெட்டியாக ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுட்டு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஆறுன போகிற ஃப்ரிட்ஜில் வைங்க, சூப்பராக இருக்கும்.
தண்ணியாக வச்சா நல்லா இருக்கும்.
தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், வத்த குழம்பு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
தயிர் சாதம் சூப்பராக இருக்கும்.
தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஓகேவா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. சனிக்கிழமை இன்றைக்கி ஹாப்பி சாட்டர்டே. சாட்டர்டே சண்டே வந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் எல்லாருக்கும். ரைட். பசங்க வேறு ஸ்கூல் லீவு, எப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணாங்க தெரியல. வெயில் எப்படிங்க இருக்கும் ஊரில்? ஏன்னா மழை எதனா பெய்யுதா? ஒன்றும் இங்கே பெருசாக மழை பெய்கிற மாதிரி தெரியல. மேகம் அப்படியே கருப்பாயின்னு வருது, மழை பெய்யாமல் போயிடுது. நேற்று பயங்கர வெயில், முந்தானத்து கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சு. இப்போ வானத்தை காமிக்கிறேன் பாருங்கள். அங்கங்கே மேகம் இருக்கு, மழை பெய்கிற மேகமாக நான் தெரில. பாருங்கள், இருக்கு, மழை வரும் தெரில, அவ்வளோ வர வாய்ப்பு இல்லை. பெஞ்சா நல்லாயிருக்கும். என்ன சொல்லிச்சு தெரியுங்களா? ஒரு 6 மாதம் முன்னாடி, அப்பா வெயில் வச்சா போதும்டா சாமி, தாங்க முடியல மழை தண்ணி சொல்லிட்டு அந்த கேட் வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. என் காரெலாம் கிட்டத்தட்ட அந்த சீட்டு மேலெலாம் தண்ணி வந்து ரொம்ப நொந்துட்டோம். அப்போ வந்து தெரியல. இப்போ என்னடான்னா மழை பெய்யணும் மழை பெய்யணுன்றோம். அதான் சொல்லுவோம் இல்லையா, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ட்டு. Right, okay. என்ன டிஃபன் நீங்கள் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி மாவு இருக்குது. தம்பி இப்போ தான் குளிப்பாட்டு மேலே வந்தேன் நான். ஏன் பண்ணணும்? சரி, சுண்டக்காய் 4 சுண்டக்காய் இருக்குது. 4 ஒரு 10-15 இருக்குமா சுண்டக்காய்?
நிறைய பேர்
ஆ சரி, ஓகே. சுண்டக்காய் வச்சு ஒரு துவையல், தண்ணியாக பண்ணால் சட்னி, திக்காக பண்ணால் துவையல். சுண்டக்காய் துவையல் பண்ணலாமா? வாங்க. சுகருக்கு ப்ரெஷருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுண்டக்காய் இருக்கேன். அன்றைக்கி பழமுதிர் சொல்ல வாங்கணும்.
ஆமாம், ஒரு பேக்கெட் வாங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ செடியாகவும் இருக்குல்ல. எவ்வளோ வாங்கணும்?
ஆமாங்க,
36 ரூபா ஒன்று உள்ளது.
ஆமாங்க,
இவ்வளோ தாங்க. இதோட கொஞ்சம் ஜாஸ்தி, 36 ரூபா நம்ம வாங்கியிருக்கோம். இதெல்லாம் ஊர் சைடெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும் தெரியுமா உங்களுக்கு? ஆ, உங்கள் கிராமத்து சைடெலாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ரீயாக கிடைக்கும்.
ஆமாங்க.
நம்மளுக்கு தான் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. ஸோ ஒரு 10 பீஸ் இருந்தால் போதும்.
ஒரு சூப்பராக ஒரு துவையல் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லைங்க, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் புளி, காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா, இதை வந்து நல்லா தட்டி எண்ணெயில் வதக்கிட்டு அதையும் போட்டு வேலை முடிஞ்சு போச்சு. தோசைக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் போடணுமாங்க?
தேங்காய் இருக்கா? இருந்தால் நல்லாயிருக்கும்.
இருக்கு.
இருந்தால் போடலாம், நல்லாயிருக்கும். நம்ம தாங்க உணவே மருந்து, மருந்தே உணவு. நம்மளாம் இதில் சட்னி, கார சட்னி, அப்புறம் தக்காளி தொக்கெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? இந்த அமெரிக்காவில் இருக்கிற ஃபாரினர்ஸ்லாம் என்ன சாப்பிடுவாங்க? அவங்களாம் கார சட்னி அவங்களுக்கு தெரியாது, இஞ்சி பூண்டு டேஸ்ட்டும் அவங்களுக்கு தெரியாது நான் நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் மேபி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து மசாலா தோசை செய்கிறோம், அவங்க மசாலா தோசை என்னன்னு தெரியாது. அவங்க பீஸா, பர்கர். இந்தியாவிலேயே முக்கியமாக சவுத் சைடில் மட்டும்தான் உணவே மருந்து, மருந்தே உணவு தெரியுமா?
ஆமாம்.
நம்ம சவுத் சைடு மட்டும்தாங்க. மற்ற இடத்துலலாம் கண்டதும் சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ரசம் வைப்போம். ரசத்தில் மிளகு சீரகமெல்லாம் போடுவோம். சீர் ப்ளஸ் அகம் சீரகம், அகத்தை சீர் செய்வதால் சீரகம். மிளகு 10 மிளகு இருந்தால் பகையில் போய் சாப்பிடலாம். இஞ்சி, இஞ்சிக்கு மிஞ்சிய மருந்து இல்லை. சுக்கு, சொக்கனுக்கு சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சொக்கனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை. அந்த மாதிரி பழமொழி ஏற்ற மாதிரி எல்லாம் உணவே மருந்து, மருந்தே உணவு இருக்குது. ஆனால் ஃபாரினில் அதெல்லாம் இருக்கால தெரில. பேசான உளறின்னு இருப்பேன், கொஞ்சம் இருங்க, டக்குன்னு ஒரு துவையல் பண்ணிடலாம். ஓகேங்க, இப்போ பாருங்கள், ஒரு கொஞ்சம் சுண்டக்காய் இருக்குது, கழுவி எடுத்துட்டேன் நான். ஓகேங்களா? இது வந்து ஒரு 10-12 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 தேங்காய் பத்தை. இந்த ஐட்டம் தான் போதும். சூப்பராக ஒரு சுண்டைக்காய் துவையல் பண்ணிடலாம். சாரி மறந்துட்டு, தேவையான அளவு உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. உப்பு வந்து லாஸ்ட்டில் போடுங்க, ஓகேவா? ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. 2 ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கலர் மாறட்டும். கலர் மாறணும். மாறி விட்டு பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறுறப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். மாறுது. இப்போ நம்ம சுண்டைக்காய் வந்து நான் தட்டி வச்சுட்டேன், ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தட்டி வச்சுட்டேன். அதையும் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். இதில் புளியும் போட்டேன். புளியும் போட்டாச்சு. அடுத்து காஞ்ச மிளகாய். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுங்க. அவ்வளோதான். இப்போ 2 பத்து தேங்காய். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உப்பு வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறப்போ உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். அவ்வளோதாங்க. இதை தாளிக்கலாம். தாளிச்சும் நம்ம சாப்பிட்லாம், தாளிக்காமையும் சாப்பிடலாம்.
ஓகே, ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இதை தாளிக்கலாம். தாளிச்சுட்டா சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சிடணும். வெறும் கடுகு கருவேப்பிலை அவ்வளோதான். அது இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எண்ணெய் நிறைய ஊற்றினா கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ஒரு வாரத்துக்கு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். போட்டாச்சு. கருவேப்பிலைங்க
இந்தோங்க தட்டில் வச்சு பாருங்க.
இங்கே தானே வைக்க சொன்னேன். சரிங்க, இதை கலக்கி விடு. ஸோ கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டோன்னு ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போது அப்படியே அதில் கொட்ட வேண்டியதுதான். கலக் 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 கை சூடு போட்டு போகுது. இந்த வாசனை வருதா?
செம்மையாக இருக்கு, செம்மையாக இருக்கு.
இதுதான் சுண்டைக்காய் துவையல். ஆக்சுவலாக தண்ணி வைக்கக்கூடாது, தண்ணி தான் போனால் நான் தண்ணி தேவையில்லை. சும்மா திக்காக இருந்தால அப்படியே போக போக இன்னும் கெட்டியாக ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுட்டு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஆறுன போகிற ஃப்ரிட்ஜில் வைங்க, சூப்பராக இருக்கும்.
தண்ணியாக வச்சா நல்லா இருக்கும்.
தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், வத்த குழம்பு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
தயிர் சாதம் சூப்பராக இருக்கும்.
தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஓகேவா? Okay, ready. ஆ நாய் இந்த சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லு.
எடுத்துடு.
இந்த பொண்ணுக்காக கண்ணிருப்பானே. டேஸ்ட் மட்டும் எப்படின்னு பாரு.
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கேன்.
ஆ, செம்மையாக இருக்குது.
அவ்வளோதான், சாப்பிடு. இன்னொரு தோசை ஊற்றுறேன், 2 தோசை ஊற்றுறேன். வாங்க, அவங்களே சூப்பராக இருக்குன்ட்டாங்க. இன்றைக்கி தோசை சுண்டைக்காய் துவையல், வாங்க சாப்பிட்லாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் இப்போது இந்த கலாயம் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இங்கே பாருங்கள், தோசை என்ன எப்படி இருக்குன்ட்டு. தோசை சுடுறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.